அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை என்னும் ஓடத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் 2/8/2024 முதல் 8/8/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, மிகவும் சாதகமான வாய்ப்புகளை எந்த கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன, அதே சமயம் சாதகமற்ற சூழலாகவும் எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன என்று பார்க்கும்போது கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் வலுவாக பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்கிறாருங்க. அமோகமான வளர்ச்சியை குரு மற்றும் செவ்வாயின் அமைப்பு மிக அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். குடும்பத்தில் வளர்ச்சியை முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கிடைக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கிய தொல்லைகள் உங்களை விட்டு விலகும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் உண்டு. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறதுங்க. சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அமோகமான யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் எந்தவிதமான சிரமமும் இல்லை. திட்டமிட்டதை விட சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. ராசியின் அதிபதியான வித்யாகரகரான புதன் லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. அவர் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். புத ஆதித்ய யோகமும் மங்கள யோகமும் மிக வலுவாக நிறைந்து கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்த்தபடியே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் சிறப்பாக நடைபெறும். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளையும் தன்னம்பிக்கை பெறக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. சந்திரனும் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் அமர்ந்து சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அதற்கு பிறகு மிக வலுவாக வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் சந்திரனின் அமைப்பு காரணமாக வெற்றி வாய்ப்பு நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. சாதகமற்ற சூழலாக பார்க்கப்படுவது ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனைகள் அவ்வப்போது தோன்றலாம். 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் ராகு இருப்பதால் திருமணம் போன்ற நிகழ்வுகள்ல சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் எதை செய்தாலும் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. பெரிய அளவில் சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வருகின்ற இந்த வாரத்தில் 3ஆம் தேதி ஆடி பெருக்கென்று மிக முக்கிய பணிகளை துவங்கலாம். அவை தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். அதோடு 4ஆம் தேதி ஆடி அமாவாசை என்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல துயர்கள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.